குடும்பம் என்பது மனிதன் அல்ல, தேவனே நியமித்தது, தேவன் திட்டமிட்டது, தேவன் படைத்தது, தேவன் இணைத்தது. அது மனுஷனுக்கு நல்லது என்று தேவன் ஆசீர்வதித்து தந்தது. நீ கொஞ்சம் நல்லா கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கன்னா, நம்ம லைஃபுடைய அல்டிமேட் கோல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நிறைய பேர் வந்து திருமணத்தை ரொம்ப தள்ளி போடலாம் தள்ளி போடலாம்னு தள்ளி போடுறாங்க. முன்னாலெல்லாம் பதினெட்டு வயசு, பத்தொன்பது வயசு, இருபது வயசுலலாம் பிள்ளைங்கள்லாம் வந்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. இப்போல்லாம் ரொம்ப டிலே பண்ணுறாங்க. நிறைய பேர்ட்ட எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. நான் படிக்கணும் பாஸ்டர், நான் வந்து வேலைக்கு போகணும், அதுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ணுவேன்னு பையன் சொல்கிறது இல்லை, இப்போ பொண்ணுங்க சொல்கிறாங்க. இப்போ அப்படியே தள்ளி தள்ளி தள்ளி. ஆனால் எல்லாம் சம்பாரித்து வேலையெல்லாம் செட்டில் ஆகி பணம்லாம் சேர்த்த பிறகு அல்டிமேட் என்ன கோலுன்னு கேட்டால் செட்டில் ஆகணும் அப்படின்னு. செட்டில்னா என்ன அர்த்தம் அப்படின்னா கல்யாணம் பண்ணணும். இவ்வளோ சம்பாரித்த பணம் சேர்த்த பணத்தெல்லாம் குடும்பம் அப்படின்ற ஒரு கூட்டுக்குள்ளே செலவழிச்சாதான் அதுக்கு என்ன இருக்குது, ஒரு அர்த்தம் இருக்குது.
இவர் பெயர் Gabriel Thomasraj, Avadi A C A சர்ச்சை சேர்ந்தவர். இவர் என்ன சொல்றாரு? பெண் பிள்ளைகள் பிள்ளைகள் வாலிப வயதாக இருக்கிறவர்கள் சரியான வயதில் திருமணமாக வேண்டும், திருமணத்தை தள்ளி போடக்கூடாது. ஒவ்வொரு வாலிப பிள்ளைங்க கேட்டு சின்ன என்ன திருமணம் பண்ணிக்கலையா அப்படின்னு கேட்டால், பாஸ்டர் நாங்கள் செட்டில் ஆகணும், நாங்கள் நிறைய பணம் சம்பாதிக்கணும், அதுக்கப்புறம் தான் நாங்கள் திருமணமாக செய்ய செய்துக்குவோம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு சொல்கிறார். இவர் வந்து இப்போ மேல் பக்கத்தில் கோடிக்கணக்கில் காசை போட்டு கட்டிடத்தை கட்டி, பிரம்மாண்ட கட்டிடத்தை கட்டி அங்கே இவர் மெயின்டைன் பண்ணுறாரு. அதே மாதிரி இவர் பண்ணுற பிரசங்கம் அந்த பழைய ஏசி ஆவடியில் வந்து ஸ்க்ரீனில் தெரியுதான். அங்கே பண்ணுற பிரசங்கம் இங்கே ஸ்க்ரீனில் தெரியுது, எங்கே பழைய ஆவடி சர்ச்சில். இப்போ இவர் என்ன சொல்றாருன்னா, பெண் பிள்ளைகள் வாலிப பிள்ளைகள் திருமணத்தை தள்ளி போடுறாங்க. இப்போ நிறைய பிள்ளைகளுக்கு இவருடைய அப்பா வந்து மறைந்த பிறகு இந்த மாதிரி பொதுவான இந்த வாழ்க்கைக்கு தேவையானது தான் பேசுறாரு. என்ன வாழ்க்கைக்கு தேவையானது பேசி ஆக வேண்டியதை தான் பேசுறாரு தாமஸ் கேப்ரியல் தாமஸ் ராஜ் அவர்கள். ஆனா இந்த ஒரு அடிப்படை அடிப்படை சத்தியத்தை இவர் பேசுறது கிடையாது. இந்த குடும்பம், இந்த வாழ்க்கை, இந்த வாழ்க்கை ஆகிய ஒரு மரம், வாழ்க்கை எனும் மரம் எப்படி வளர வேண்டும், அதற்கு தேவையான சத்து பொருட்கள் என்ன, அதை பற்றிலாம் அவர் பேச மாட்டார். ஒரு மனிதனுக்கு ஒரு கட்டிடத்துக்கு அஸ்திவாரம் எது? அஸ்திவாரம் என்றது ஒரு செங்கல், சிமெண்ட்டு, ஜல்லி, மண்ணு, கல், என்ன தண்ணீர், இதெல்லாம் வந்து ஒரு கட்டிடத்துக்கு அஸ்திபாரமாக தேவைப்படுகிறது. மனித கட்டிடம், மனிதனுடைய வாழ்க்கை எனும் கோட்டை, மனித வாழ்க்கை எனும் கோட்டை எதன் மீது கட்டப்பட்டிருக்கிறது? பணத்தின் மீது கட்டப்பட்டிருக்கிறது. இந்த உலக வாழ்க்கையானது பணத்தின் மீது கட்டப்பட்டிருக்கிறது. இந்த பணத்தின் முக்கியத்துவத்தை சொல்வதில்லை இந்த கேப்ரியல் தாமஸ்ராஜ்.
மனிதன் இங்கே காலகாலமாய் கற்கும் கல்வியை சொல்வதில்லை இந்த கேப்ரியல் தாமஸ்ராஜ். ஒரு அடிப்படை மனிதனுக்கு தேவையான அடிப்படை சத்தியத்தை நம்முடைய பைபிள் இருந்து இவர் சொல்றது கிடையாது. மனிதனுக்கு தேவையான வாழ்க்கைக்கு தேவையான இந்த சரீரத்துக்கு தேவையான இந்த சரீரம் எப்படி பிழைப்பூட்டப்படுகிறது, இந்த சரீரம் எப்படி உயிர் உயிரோடு உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறது, பணத்தின் அடிப்படையிலும் உணவின் அடிப்படையிலும் காசின் அடிப்படையிலும் இந்த சரீரமானது உயிர் பெற்று உயிரோ உயிரோடு இருந்து கொண்டிருக்கிறது, நடமாடிக்கொண்டிருக்கிறது. இந்த அடிப்படை தேவைகளை இவர் இந்த பைபிள் சத்தியத்திலிருந்து சொல்வதில்லை. இந்த சரீரத்துக்கு தேவையான ரகசியத்தையும் மறைபொருளையும் இந்த பைபிள் என்று இவர் சொல்வதில்லை கேப்ரியல் தாமஸ் ராஜ். இந்த மாதிரி மேல் பக்கத்தில் இவர் அங்கே மெசேஜ் கொடுக்குறாரு. அதே மெசேஜ் இங்கே ஆவடி சர்ச், பழைய சர்ச்சில், சின்ன சர்ச்சில் ஸ்க்ரீனில் ஓடுது. இந்த மாதிரி ஒரு இப்போ வாலிபர்களை குறித்து பேசுறதுன்னு வச்சுங்க. இப்போ அவங்க சர்ச்சில் இப்போ christian மேட்ரிமோனி அப்படின்னு இருக்குதுல்ல, அந்த மாதிரி ஏதாவது இருக்குதா? இந்த மாதிரி ஒன்றுமே செய்யறது கிடையாது. அடிப்படை மனிதனுக்கு தேவையான அடிப்படை விஷயத்தை இவங்க பேசுறது கிடையாது. ஒரு மேல்போக்கான விஷயத்தை தான் இங்கே பேசின்னு இருக்குது. இன்னைக்கு எத்தனையோ பேர் பேர் வந்து கிறிஸ்துவ பிள்ளைகளே மாப்பிள்ளை கிடைக்கல, பெண் கிடைக்கல அப்படின்னு வயதுகள் தள்ளி போட்டு வராங்க. வயது வயதாகி கொண்டு வருகிறது. இருபத்தஞ்சு இருபது இருபத்தஞ்சு முப்பது கிட்ட பெண்களை போயின்னு இருக்குது. ஆண்கள் அந்த வயசுக்கு போயின்னு இருக்காங்க, திருமணம் ஆக மாட்டேங்குது. எல்லா மதத்திலும் எல்லா ஜாதியிலுமே இந்த மாதிரி இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன தீர்வு? மதம் தடையாக இருக்கிறது. இவர்கள் சொல்லும் மதம் தடையாக இருக்கிறது. திருமணத்திற்கு திருமணத்திற்கு இவர்கள் சொல்லும், இவர்கள் கையாளும் மதம், இவர்கள் வழிபடும் இவ மதம், மத வழிபாடு திருமணத்திற்கு, ஒரு மனிதனுடைய திருமணத்திற்கு தடையாக இருக்கிறது. நீ எந்த சர்ச்சு? நான் அந்த சர்ச்சில் எல்லாம் பொண்ணு கொடுக்க மாட்டேன். என்ன சிஎஸ்ஐனா சிஎஸ்ஐல தான் கட்டுவாங்க. என்ன சிஎஸ்ஐ நாடார்னா சிஎஸ்ஐ நாடார்கிட்ட தான் பொண்ணு கட்டுவாங்க. இந்த மாதிரி ஏசியா சர்ச்சில் ஏசியா சர்ச்சில் தான் பொண்ணு கட்டுவாங்க. மற்ற christian சபையில பெண் பெண் எடுக்க மாட்டாங்க, மாப்பிள்ளை எடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி குளறுபடிகள், இந்த பிரச்சனைகள்லாம் தீர்வு சொல்ல மாட்டாரு கேப்ரியல் தாமஸ் ராஜ். இந்த மத வழிபாட்டால எவ்வளவு பிரச்சனை இருக்குது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கை தடைபடுது, முன்னேற்றம் தடைபடுகிறது இந்த கேப்ரியல் தாமஸ் ராஜ் போன்றவர்களால். வேதத்திலிருந்து ஒரு ஆழமான ரகசியத்தை மறைவுகளை ஒரு அறியாததுனால இன்னைக்கு மேற்போக்கான விளக்கத்தை சொல்லிட்டு சொல்றதுனால இன்னைக்கு மகனீர் அவருடைய பிரசங்கத்தை கேட்கிறவங்களுடைய வாழ்க்கை வீணா போச்சு. என்ன இவருடைய தேவையில்லாத அந்த விளக்கங்கள், வேதத்திலிருந்து இவர் கொடுக்கிற வெற்றி விளக்கங்களால் இன்னைக்கு வாழ்க்கை வீணாகி போய்விட்டது. ஒரு கல்வி மையமாக வச்சு பேச மாட்டார், பணத்தை மையமாக வச்சு பேச மாட்டார். ஏன்னா இதெல்லாம் உலக பிரயாசம் நினைக்கிறவர் கேப்ரியல் தாமஸ் ராஜ். இவரும் இவருடைய டிபிஎம் சகோதரர்களும் கல்வியையும் பணத்தையும் முக்கியப்படுத்தி பேச பயம் இவர்களுக்கு.
பயம், பரலோகம், நரகம் என்ற வார்த்தைகளால் இவர்கள் பயம் எனும் பிடியில் அகப்பட்டிருக்கிறார்கள். நண்பர்களே, இந்த ஒரு வாழ்க்கையை நாம் உ- உ- உயர்வாக உன்னத வாழ்க்கையை வாழ வேண்டும். உறவுகளோடு வாழ வேண்டும். சரியான நேரத்திலே திருமணமாக வேண்டும். சரியான நேரத்திலே சம்பாதிக்க வேண்டும். சரியான நேரத்திலே கல்வி கற்க வேண்டும். அதுதான் இந்த பைபிள் வலியுறுத்துவது. அதுதான் இயேசுவின் கான்செப்ட், இயேசுவின் கருத்து, இயேசுவின் கருள் கொள்கை, கிறிஸ்ட் கிரைஸ்ட் கான்செப்ட் இதுதான். வேதத்தினுடைய பைபிளுடைய மையப்பொருளே பணம். நம்ம ப- நம்முடைய நம்முடைய வாழ்க்கையும் பணத்தை மையமாக வைத்து தான் இங்கே ஓடிக்கொண்டிருக்கிறது. நாட்கள் கடந்து கொண்டிருக்கிறோம். பணம் எல்லாத்துக்கும் பணம் தேவைப்படுகிறது. உணவு, பொருள், வீடு, உடை எல்லாமே பணம் இருந்தால் தான் நமக்கு கிடைக்கும். உயிர் வாழ முடியும். நண்பர்களே, சிந்தியுங்கள், செயல்படுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.
Yeah.